காலா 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 பிரியாணினா
காலா கோழிக்கறி பிரியாணி.
சிறு இனிப்பு, நம்ம பிரியாணிக்கு உண்டான காரம், லைட்டான புளிப்பு, செம்மையா இருக்குது, வேற லெவல். வணக்கம் katrathukaialavu நேயர்களே, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி செய்ய போகிறோம்.
வணக்கம் நேயர்களே, அது டெய்லியும் தான் செய்கிறோம்.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
பிரியாணியில் பல வகை இருக்குது. இன்றைக்கி நம்ம எந்த பிரியாணி எடுத்துருக்கோம்?
கண்டிப்பாக நான் நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா?
சொல்லியா? சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
உடம்பு சரியில்லாத இருக்க மாதிரி இருக்குதா?
அப்படியா?
கருப்பு பிரியாணி
ஃபுல்லாக கருப்பு கருப்பு ஆடையில் வந்திருக்கு. ஸோ கருப்பு ஆடையில் வரணும்னா இன்றைக்கி நம்ம பண்ணுற பிரியாணி பேரே
சரி, இது எந்த ஒரு ஸ்பெஷலு?
super star
காளான்ற பேருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
super star Rajinikanth special.
அப்படிங்களா ஐயா?
ஆமாம், காலான்றது மக்கள் மனதில் வந்து ரீச் ஆனது அந்த காலான்ற படத்து மூலியமாக தான் அந்த பேர் ரீச் ஆச்சு. இருந்தாலும் பேர், இந்த பேர் எதனால் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேருக்குன்னு ஒரு பல மீனிங்கள் இருக்குது. காலான்ற பேரை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்குதுன்னா அதுவும் ஆண் குழந்தைங்களுக்கு, குறிப்பாக ஆண் குழந்தைங்களுக்கு அந்த பேரை வச்சோன்னா நல்லா வீரமாக வளருவாங்கன்னுவாங்க. அதே சமயத்தில் நேரம், விதி எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிற சக்தி இந்த காலான்ற பேர் பேருக்கு இருக்குது. காலாவை வந்து கருமேகம் கூட சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் எல்லாமே அந்த கருமேகம் வந்தாலே ஒரு பதட்டத்தோட ப பீதியோடு தான் பார்ப்பாங்க. கரு நீளம்னு சொல்லலாம், அப்புறம் வந்து கருப்புன்னு சொல்லலாம், பெண் சொல்லலாம், இளவரசின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல பொருட்கள் அடங்கியிருக்கு இந்த காலாக்குள்ளே. ஆனால் காலானா எல்லாருக்கும் தெரிஞ்சது கருப்பு தான். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணுற பிரியாணி கருப்பு கலரில் தாங்க எடுத்தாகணும். கருப்பு கலரில் இதுக்கு முன்னாடி பிரியாணி பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. இன்றைக்கி நம்ம katrathukaialavu மூலிமா கருப்பு பிரியாணி ஒன்று செஞ்சு கொடுக்க போகிறோம்.
இது
அதுக்கு நாங்கள் வச்ச பேர் தான் காலா பிரியாணி, காலா கோழிக்கறி பிரியாணி.
இன்னைக்கு வந்து ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு கலக்கலான காலா பிரியாணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐயா தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவருடைய நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி லதா, மகன் குமார், சிங்கப்பூர்லேருந்து இந்த உதவி பண்ணுறாங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைந்து அவங்க குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சி நிற்கணும் அவங்களுடைய ஆசீர்வாதம் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா என்னென்ன விருந்து கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலக்கலான காலா பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, ஸ்வீட்டு,
ஓகே, பச்சடி
என்ன ஸ்வீட்டு?
ஜாங்கிரி,
ஆ
அவனுக்கு பிடிச்ச ஐட்டம்
அவிச்ச முட்டை, வாழைப்பழம், வாட்டர் பாட்டில். ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு வழக்கமாக வாழை இலையில மடித்து துணிப்பையில் போட்டு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறோண்ணா.
போகலாமா?
கண்டிப்பாக.
போலாண்ணா.
காலா பிரியாணி செய்கிறாங்களா, பேரே வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இதுவரையும் பிரியாணிக்கு சேர்க்காம பொருள்லாம் சில பொருள் வச்சுருக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க.
என்னென்ன கடல மிட்டாய் வச்சிருக்காங்க.
ம், சாப்பிட்டு போடுறியா? பிரியாணி பீஸ், கோழிக்கறி, செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், சோயா சாஸ்.
பட்டா பட்டா பீஸ்.
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பாருங்க, பொருள்லாம் அடுத்தடுத்து காட்டுறோம். சோயா சாஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. நாட்டு சக்கரை.
ஐயா, நாட்டு சர்க்கரை சேர்த்தோம்னா பிரியாணி இனிப்பாகாதா?
கண்டிப்பாக அங்கே சிறு இனிப்பு வரும். அதே சமயத்தில் நாட்டு சர்க்கரை சேர்த்துனா நமக்கு அந்த கருப்பு கலர் கிடைக்கும். அந்த காளான் பேர் வச்ச தலைப்புக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கருப்பு சர்க்கரையும் ப்ளஸ்ஸு சோயா சாஸும் தான் காலாவாக மாற்றி கொடுக்கும்.
ஆ
பிரியாணிக்கு நல்லா தீய வச்சு இது கருப்பாக்கி காட்டுறீங்களா எப்படி?
அது எப்படி அடியில் மட்டும் பிடிச்சா அது அடி பிடிக்குதுன்னுவாங்க. மொத்த பிரியாணி கருப்பு காலா பிரியாணி, அதுவும் கலக்கலால பிரியாணி சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அடுத்த பொருள் என்ன பார்த்துங்க.
ம் பாசிமதி அரிசி,
இதுவும் ஒரு புதுமையான பொருள் தான்.
பிரியாணிக்கு நம்ம இது வரைக்கும் பாஸ்மதி அரிசி பயன்படுத்தினதே இல்லையா?
நாம் சேர்த்துருக்கோண்ணா, மக்கள் காளான்ற பிரியாணியில் வந்து சேர்க்குறாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பாங்க.
ம்
அதனால அந்த அரிசி வைக்கல.
காலா பிரியாணியை நம்ம தயாரிக்கிறதாண்டா தம்பி.
பெப்பர் தூள், முழுமல்லி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தனி மிளகாத்தூள், எலுமிச்சை சாறு, பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தலை, கல்லுப்பு. அவ்வளவுதான் தேவையான பொருள். கலக்கலான காலா பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த காலா பிரியாணிக்கு ஸ்பெஷலாக ஒரு மசாலா வறுக்க போகிறோம்.
தட்டில் வச்சுக்கிற பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலா மசாலா, நம்மளே உருவாக்குற மசாலா. இதன் இந்த மசாலா தான் இந்த பிரியாணிக்கு வாசனையும் கொடுக்கும், காரத்தையும் கொடுக்கும், சுவையும் கொடுக்கும். இந்த இதை வந்து இப்போ எண்ணெயே இல்லாமல் வறுத்து எடுத்து அரைச்சின்னு வரணும்.
வறுத்துடலாமா?
இப்போ வீட்டில் நீங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ அரிசி எடுத்து ஒரு கிலோ கறி வச்சு பண்ணுறீங்கன்னா அதுக்கு அளவு சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு மிளகு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஆறுலேருந்து ஏழு கிராம்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். காஷ்மீரி போட்டுறக்கூடாது, வரமிளகாய் தூள். இதுதாங்க காலா காலா மசாலா. வறுத்தெடுக்கலாம் வாங்க. நம்மளுடைய பாத்திரம் அதை உருளி வந்து நல்லா சூடாயிடுச்சு.
ம்
எண்ணெயே சேர்க்காம இப்போ நான் சொன்ன காலா மசாலாவோட பொருள் எல்லாமே சேர்த்து வறுத்து எடுக்க போகிறோங்க. பட்டை, கிராம்பு, முழு மல்லி,
மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய்.
ஏலக்காய்,
இது கூடயே கடைசியாக
தனி மிளகாத்தூள்.
மாஸ்டர் இதெல்லாம் போட்டீங்க ஓகே. தனி மிளகாத்தூளே போட்டிங்களா? அதுவும் வறுக்கணுமாண்ணா?
சென்றாயம் கேட்ட மாதிரி இப்போ நம்ம வந்து வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கோம்.
ம்
இந்த மசாலாவால் எண்ணெயே இல்லாமல் வறுப்படும் போது அதோடைய கலரும் கருப்பு கலரில் மாறும், சோப்பு கலரில் இருக்காது. அது முடிக்க வறுப்பட்டு எடுக்கணும்.
அப்போ கருப்பா தீச்சிட்டா
என்னங்கய்யா நான் சொன்ன மாதிரி கலர் மாறுதா?
மாறுதுங்க.
அவ்வளோதான்
மாறுது, வாசனை கம கமன்னு வருதுங்க ஐயா.
போதும். இந்த இது இந்த இந்த அளவு போதுங்க, எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? எடுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கிறோம்.
ஆமாம்,
அண்ணா வறுத்தாச்சு, ஆற வச்சு அரைக்க போகிறோண்ணா.
அவ்வளோதான்.
பா சட்டியோட வாசனையே கம கமன்னு வருதுப்பா.
இதை நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கிறோம்.
இதுதான் காலா மசாலா.
ஆமாம்.
இதாங்க பக்குவம். இந்த மாதிரி கலரில் தான் வரணும். ரொம்பவும் கருகிடுத்துனா இன்னும் கலர் ரொம்ப டார்க் ஆகிடும், கசப்பாயிடும்.
ம்
ஜான் பிரியாணிக்கு கத்திரிக்காய் தொக்கு ரெடி.
ஆ ரெடி. வாசல் பண்ணிடலாமா?
ஆமாம்,
மின்னுது ஐயா.
இப்போ நம்ம காலா பிரியாணிக்கான மசாலா அரைக்கிறதுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழிக்கறியை வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். அந்த கோழிக்கறியில ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து அதையும் நம்ம கருமை நிறத்தை கருப்பு கலரில் தான் வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கானதை எண்ணெயை ஊற்றிக்க போகிறோம். முந்நூறு எம்எல் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் கோழி நல்லா
குளிக்கணும்.
குளிச்சு எடுக்கணும்.
காலா பிரியாணிக்கு இப்போ கறியை இறக்குறோம்.
நல்லா மிதமான சூட்டில் இருக்குது.
சரி.
இந்த சூட்லேயே அப்படியே கறி இறக்கிக்கிறோம்.
இப்போ எண்ணெயில் நல்லா கறி கறி சேர்த்தாச்சு. இந்த கறி கூடிய சோயா சாஸ் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கிட்ட சோயா சாஸ் சேர்க்க போகிறோம்.
சோயா சாஸ்
நல்லா ஏறுதா?
சோளா ஏறி
இப்போ இது கூட மிளகுத்தூள் காரத்துக்கும் ப்ளஸ் அதே சமயத்தில் இதுவும் வந்து கருப்பு கலர் ஆக்கும் கறியை. நூறு கிராம் அளவு மிளகுத்தூள். இந்த கறிக்கும் நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த சோயா சாஸு மிளகுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். கறியில் இந்த ஜூஸோட இந்த சோயா சாஸோட அந்த ஜூஸோட இந்த உப்பு ஏறணும் நல்லா.
ஏறணும். ஏன் கொதிக்க விட்றோமா?
ஆமாம், இதுலேயே கறி நல்லா முக்கா பதம் வெந்து வரணும். ஒரு கால் பதம் மட்டும் தம் போடணும்.
தம் போடணும்.
பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலாவுக்கே ஒரு கதை சொல்ல போகிறாரு நம்ம அண்ணா.
காலாவுக்கா?
ஆமாம்,
அதாவது கறி வெந்துன்னு இருக்கு, அதுக்குள்ளே ஒரு குட்டி கதை. அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு.
ஒரு குடும்பத்தில்
அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு பிரச்சனை. புருஷங்காரன் எங்கள் அப்பா பேர் வைக்கணுன்றான், பொண்டாட்டி எங்கள் அப்பா பேர் வைக்கணுன்றாங்க.
இப்போ ஏன் பேரை வைக்கணும்னு சொல்லியிருப்பியா
நக்கல்யா அவனுக்கு.
இவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்துன்னு இருக்குது. இதில் என்ன பண்ணுறதுன்னு ஐடியா பண்ணின்னு இருந்தாங்க. ஏற்ற வீட்டுக்காரன் பார்த்தான், ரொம்ப நேரமாக சண்டை போட்டு கிடக்குறாங்களே, சரி என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு வந்தான். என்ன ரொம்ப நேரமாக சண்டை போட்டு கிடக்குறீங்க, உங்கள் பிரச்சனை என்ன சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்னா.
அப்படின்னு ஆர்டிஸ்ட் வராரு.
ஆமாம், ஒன்றும் இல்லை, பேர் வைக்கிற பிரச்சனை நடக்குது.
ஆ
எங்கள் அப்பா பேர் வைக்கலான்னு நான் சொல்கிறேன், அவங்க அப்பா பேர் வைக்கணும்னு அவன் சொல்கிறான். இதுதாங்க தகராறு. நான் உங்கள் அப்பா பேர் என்னன்னா சீனிவாசன் அப்படின்னா, பொம்பளை கேட்டதுக்கு எங்கள் அப்பா பேர் வந்து கோபாலம் அப்படின்னுச்சான். இவன் இவன் பார்த்தான், சீனிவாச கோபால கிருஷ்ணன் வைங்க அப்படின்ட்டு அவன் பேர் வச்சுட்டு போயிட்டான்.
போயிட்டான்.
போன பிறகு இவங்க யோசிக்கிறாங்க, சீனிவாசன் எங்கள் அப்பா பேர் ரைட்டு, கோபாலம் உங்கள் அப்பா பேர் ரைட்டு, இதில் கிருஷ்ணன் எங்கேருந்து வந்தான் அப்படின்ட்டு அவனை போய் கூட்டின்னு வந்தாங்க. டாய் இங்கே வா, நாங்கள் வந்து பேர் வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணணும். எங்கள் அப்பா பேர் ரைட்டு ஓகே, இவங்க அப்பா பேர் ரைட்டு ஓகே, நடுவில் இந்த கோபாலகிருஷ்ணன் எங்கடா வந்து வந்தான் அப்படின்னா, கோபாலகிருஷ்ணன் எங்கள் அப்பா பேர், நீங்கள் தான் பேருக்கு தேடி கிடக்குறீங்களா, அதுவும் ஒரு பேராக இருக்கட்டுமா அப்படின்னு நான் வச்சு விட்டு போனேன் நான். அதேமாரி நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அடுத்த வீட்டுக்காரனை பஞ்சாயத்துக்கு கூப்பிடக்கூடாது,
நம்ம பிரச்சனை நாமளே முடிச்சுக்கணுன்றாரு.
நாமளே முடிச்சுக்கணும். அவன் வந்தால் குலர்காசம் உண்டு பண்ணிட்டு போயிடுவான் குடும்பத்தில்.
குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவான்னு சொல்லு.
எப்படி அவன் அப்படியே அப்படி எப்படி அருமை பண்ணிட்டு போட்டான் பாரு. சீனிவாச கோபால கிருஷ்ணன், நடுவில் கிருஷ்ணனை சொல்லிட்டு போயிட்டான்.
ஏன் இப்போ கறி முக்கால் வேட்டுக்காகட்டு வந்துட்டு ஆட்டிய சொன்னது மாதிரி அடுத்து இறக்குற போகிறோம்.
ஐயா ம்
எப்படிங்கய்யா காலா கண்ணு முன்னாடி கொதிக்குதா?
காலா கண்ணு முன்னாடி கொதிக்குது ஆட்டியே.
நம்ம நார்மலாக ஒரு கோழிக்கறி பிரியாணி பண்ணுறோம்னா இந்த கோழி வந்து எதில் நம்ம மசாலாவோட சேர்ப்போம், அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தயிர், எலுமிச்சை ஜூஸோட சேர்த்து அதோடைய ஜூஸை நம்ம கோழியில் ஏற்றுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோயா சாஸ், அந்த சோயா சாஸுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது. சிறு கசப்பு இருக்கும், சிறு தித்திப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும்.
சிறு புளிப்பு இருக்கும்,
ஓகே, அந்த மாதிரி ஒரு நாலு கலவை சேர்ந்தது தான் அந்த சோயா சாஸ். அந்த பீன், அந்த சோயா பீன்லேருந்து அதோடைய சுவை முழுக்க முழுக்க எதில் ஏறணும், இந்த கோழியிலோட ஜூஸில் ஏறணும்.
கறியில் ஏறணும்.
நம்ம அப்படியே சுண்ட விட்றோம். அதில் இப்போ ஜூஸை ஃபுல்லாக சுண்ட விட சுண்ட விட ஃபுல்லாக ஏறிடும்.
நல்லா சுண்ட
அது முடிக்கும் முக்கா பதம் இதில் வரணும்.
வரணும்.
இதுதான் முக்கியமான காலா பிரியாணியில் ஒரு ஸ்டெப்பு. இது நம்ம தம்மு உடைச்சிட்டு அந்த பீஸ் எடுத்து நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால் இந்த ஒரு இந்த பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணியாக இருக்கும். கறி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற சிக்கன் பிரியாணி விட ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டு மெத்தட் மாதிரி உரப்பு, புளிப்பு, இனிப்பு மூணு ஒன்று கலந்தது.
ம்
நல்லா அருமையாக சுவையாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அதுக்கு என்ன பேருங்க ஐயா?
இது அயாம் கிச்சாப்.
அயாம் கிச்சாவா?
பத்தியாண்ணா?
அயாம் கிச்சாப் மலாயில் கிச்சாப்.
கிச்சா. ம் சிக்கனை இப்போ வந்து சோயா பீன்ஸு ஊற்றி அரை வேக்காடு வந்துருச்சு.
Soya beans. ஆ
soya sauce இப்போதைக்கு இறக்கிறோம்.
soya பீன்ஸில் so ஆ
ஐயா, நம்ம எதிர்பார்த்த கலர் காலானாலே அந்த கரும் கருப்புன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலர் வந்து போச்சு. இதே முக்கா நம்ம எதிர்பார்த்த மாதிரி முக்கா பதம் கோழி நல்லா வெந்து போச்சு. மீதி கால்வாசி தம்முக்கு அப்படியே இதை இறக்கி வச்சுட்டு இப்போ பிரியாணி செய்ய போகிறோம்.
காலா பிரியாணிக்கு மூணாவதா ஒரு பாத்திரத்தை ஏற்றி எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம், சுத்தமான கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக நறுக்கி இதில் எண்ணெயில் போட்டு அதையும் நல்லா வறுத்து அப்படியே பிரியாணி கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கணும். ஒவ்வொரு பொருளாக சேர்ப்போம், வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த சிக்கன் நம்ம வந்து சோயா சாஸில் நல்லா வெந்தது பார்த்தீங்களா, அந்த வெந்த சாறை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறோம். இப்போ வெங்காயத்தை கூட நம்ம நம்ம சேர்ப்போம். இது இது கூட நாட்டு சர்க்கரையும் சேர்ப்போம். அந்த சிக்கன் வெந்த சாரியை ஸ்டாக் வாட்டர் மாதிரி அந்த வாசனைக்காக அதையும் சேர்க்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு நானூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
நானூறு கிராம்.
இந்த ஹைதராபாத் பிரியாணிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, எண்ணெயில் போட்டு வெங்காயத்தை நல்லா கரு கோல்டன் கலரில் இல்லை ப்ரௌன் கலரில் பொரிப்பாங்க.
பொரிச்சு எடுப்பாங்க.
அந்த கேரமல் ஸ்டேஜ் மினிட் ஸ்டேஜ் முடிக்கும். அந்த மாதிரி நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயிலே அந்த கலர் வர வைக்கணும். அது முடிக்க நல்லா வதக்கணும். அது முறுமுறுப்பு தன்மையும் கிடைக்கும், சிறு கசப்பு டேஸ்ட்டும் கிடைக்கும்.
காலா பிரியாணிக்கு வெங்காயம் காலாவாக மாற்றியாச்சு இப்போ.
ப்ரௌன் கலராக வந்துருச்சா?
ஆமாம்,
வெங்காயம் வந்து நம்ம எந்த கலர் சொன்னோமோ அந்த அளவு டைம் எடுத்து நல்லா ப்ரௌன் ஆக்கிட்டோம். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது இதுவும் கரைஞ்சி அந்த கருப்பு கலர் கொடுக்கும்.
போடுங்க.
நமக்கு காலாவோட கலர் பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
ஓகே.
இது ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறாங்க.
ஆக மொத்தம் இன்னைக்கு கருப்பு பிரியாணி பண்ணுறீங்க.
கருப்பு காலா பிரியாணி. இந்த நாட்டு சக்கரையில் இனிப்பு அவ்வளோவா இருக்காது.
நம்ம நாட்டு சர்க்கரையும் அந்த வெங்காயம் நம்ம ப்ரௌன் ஆக்கி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கருகுன வெங்காயம் நல்லா வாசனை கொடுக்கும். அந்த நேரத்தில் ஒரு நூறு இஞ்சி நூறு பூண்டு ரெண்டுத்தையும் அரவையாக சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளியை நம்ம நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். அதை என்னென்னா அரைச்சி எடுத்துருக்கோம்.
அரவை.
ஒரு நானூறு கிராம் தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துருக்கோம். இதை நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஆரம்பத்தில் நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சூப்பராக அரைச்சி கொண்டு வந்திருக்காரு நம்ம சென்றாயன் தம்பி. இதை நம்ம இப்போ பாதி சேர்த்துக்கிறோம், மீதியை கடைசியாக சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு நம்ம இந்த மசாலா சேர்த்துக்கிறோம். இதுதான் பிரியாணி, காலா பிரியாணி மசாலா. நல்லா நறுமணத்துக்கும் சுவைக்கும் காரத்துக்கும். கடைசியாக சிக்கனை போட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் தக்காளி அரவை இந்த மசாலாக்கு ஏற்ற அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. கறியில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி
போடுங்க போடுங்க. கலர் ஆயிடுச்சு இல்லை, காப்பி கலர் வந்துச்சு.
கருப்பு கலர்ண்ணா
கருப்பு இல்லை, காப்பி கலர்.
ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, கொட்டை இல்லாமல் நல்லா புளிப்புக்கு.
ஆ,
இந்த நேரத்தில் நம்ம காலா பிரியாணிக்கு மேலும் சுவை கூட்டுறதுக்கு மணமும் கூட்டுறதுக்கு புதினா, மல்லி, பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு அரை கைப்பிடி புதினா, ஒரு ஆறு பச்சை மிளகா. இது கூட பச்சை மிளகாங்க. ஏற்கனவே நல்லா காரம் இருக்கும். நம்ம ஆளுங்க காரமாகவே சாப்பிட்டாச்சு, காரமாகவே சாப்பிடும். நம்மளுடைய சோயா கறியோட அந்த தண்ணி எடுத்துருக்குறோம். கறி வந்தது பார்த்தீங்களா சோயாவில், அந்த தண்ணி சோயாவோட டேஸ்ட்டு சிக்கனோட டேஸ்ட்டு ஃபுல்லாக இறங்கிருக்கும். இதை சேர்த்தா இன்னும் சரியான டேஸ்ட்டில் வரும். இதை சேர்த்துக்கிறோம்.
வெள்ளை கலர் ஆயிடுச்சு.
நம்மளோட கருப்பு பிரியாணியா
ஓ, இது வெள்ளை கலரா?
ஆ, வெள்ளம் வெள்ளம்.
மசாலாவோட பச்சை வாடை போயிட்டு இருக்கோம். நல்லா தக்காளி, அந்த தக்காளி வந்து சிறு தித்திப்பு கொடுக்கும், புளிப்பு கொடுக்கும். அது முடிக்க கொஞ்சம் நல்லா நம்ம கிண்டிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்க்கணும். நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், இந்த நேரத்தில் கறியை சேர்த்து தண்ணி ஊற்றுவோம்.
ஓகே,
இப்போ நம்ம கறி ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அரிசி தான் சேர்ப்போம். நம்ம அந்த எண்ணெய்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசி சேர்த்துக்கிறோங்க.
காலா பிரியாணிக்கு அரிசியை சேர்க்குறோம்.
ஒரு கால் மணி நேரம் அரிசி ஊ நல்லா ஊற வச்சுருக்கோம். கால் மணி நேரம் போதும்.
ஓடுங்க.
இப்போ அரிசியில் இந்த கலரை அப்படியே ஏற்றுறோங்க. இந்த மசாலா கலருன்றத விட மசாலா.
கலர் அருமையாக வருதா?
மைக்ரோனி அரிசியில் பிரியாணி போடுவோம்ல, அது அந்த கலருக்கு இப்போ வந்துருச்சு.
ஓ, மைக்ரோ ஓவன் ஓவன் அரிசி பிரியாணி மாதிரியே.
மைக்ரோ மைக்ரோ அரிசி அரிசி அந்த கலரில் இருக்குது. மைக்ரோ அரிசி
இப்போ நம்ம மசாலா அந்த கருப்பு கலர் மசாலா ரைஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும்.
ம், மாதிரியே இருக்கு.
இந்த கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான்.
அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ஊற்றுங்க.
இதுதாங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இடம். இது ஒன்று தான். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டுக்கு அப்புறம் தான் அரிசி இறக்கும். இங்கே அரிசியில் மசாலா ஏற்றுனதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம்.
கொதிக்க வைக்க.
கிண்டிக்கினே இருக்கிறீங்களா? அரிசி உடையுமா உடையாதா?
உடையாது உடையாது உடையாத அளவுக்கு பக்குவமாக கிண்டணும்.
உடையாது உடையாது. அரை அரை வேக்காட்டுக்கு மேலே கிண்டா தான் உடைய.
ஏன் மூடிட்டு வீட்டுக்கு போகிறீங்களா?
காலா பிரியாணி இப்போ எந்த கண்டிஷனில் இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பார்த்துடலாம்.
நல்லா மசாலா ஏறி தண்ணி கொதி வருதா? கொதிக்க ஆரம்பிக்குதியா? இந்த நேரத்தில் லைட்டாக ஒரு கிண்டு.
பிரியாணி.
அப்பப்போ ஒரு ஒரு கிண்டு கிண்டிக்கணும் இல்லையா?
ஆமாம், ஏன்னா இது பாசுமதி அரிசியா ரொம்ப கிண்டினாலும் உடஞ்சும் போயிடும்.
முடிஞ்சது.
அரை வேக்காட்டில் வந்துருச்சு. நான் கொஞ்சம் நேரம் சென்று தம் போட்டுருவோம்.
என்ன சொல்லுது காலா?
ரெடி ஆகிட்டே இருக்கேங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை தம் போட ரெடி ஆகிடுங்க. இந்த அட்டகாசமாக வந்துடுதா, சூப்பராக இருக்குது பாருங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் காலா பிரியாணி தம் போட போகிறோம். அதுக்கு முன்னே கோழி கறி இறக்குறோம்.
கோழியை இறக்குறோம்.
வெறும் கறி மட்டும் எடுத்துக்கிறோம் இல்லையா?
வெறும் கறியை மட்டும் எடுத்து சேர்க்குறேங்க ஐயா.
ஆமாம்,
அரிசிக்கும் தெரியாமல் கோழிக்கும் தெரியாமல் அப்படியே நைஸாக கிண்டி
மூடுறோம்.
தம் போடுறோம். மேலே வந்துடுத்துங்களா அட்டகாசமாக?
அரிசிக்கு அரிசிக்கும் தெரியாமல் கோழிக்கும் தெரியாமல்
ஆமாம், அவ்வளோதாங்க.
ஆமாம்,
தம்மு ரெடி ஆகிடுச்சு. ஒரு இருபது நிமிஷம் தம் போட போகிறோம். இன்னும் கால்வாசி வேக்காடு சிக்கன் வேகணும். அதில் இருபது நிமிஷம் கரெக்டாக குக் ஆகிடும். இப்போ மல்லி புதினா போட்டு தம் போட போகிறோங்க.
போடு.
மல்லி போதுமான அளவு, புதினா சும்மா திறக்கும் போது வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க ஐயா.
தம் போட்டுடலாமா?
ம்,
தம் போட்டுக்கிறோம். இன்னும் இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். அது வரையும் வெயிட் பண்ணுங்க மக்களே. நம்ம காலா பிரியாணி ரெடி ஆகிடும்.
என்ன ஓ ம்
காலா என்ன சொல்லுது பார்க்கலாமா?
காலாவா காலா பிரியாணியாண்ணா?
காலா பிரியாணி.
கலக்கலான காலா பிரியாணி தம் போட்டு தம் உடைக்க போகிறோம். எடுத்து எப்படி கலக்கலாக இருக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
ம்
போய் சொல்லு மறுபடியும் காலா வந்துட்டானு.
சிறப்பு சிறப்பு.
சிறப்பு. பிள்ளைக்கு கொடுத்துட்டியா?
ம் சூப்பர்.
சூப்பராக தம்மு உடச்சாச்சு. நம்ம எதிர்பார்த்த கலரு, அந்த ஜூஸ், அந்த ஜூஸியான பிரியாணி நம்ம கிடைக்குது. ரெண்டாவது வாட்டி அந்த மசாலா நம்ம வறுத்தரைச்ச மசாலா சேர்ப்போம்னா இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் அந்த வாசனைக்கு.
சரிங்க,
வாசனை புடி போட்டு ஆழமாய்க்கிறாருப்பா.
ஏண்ணா திரும்ப எடுக்கிற?
சாப்பிடுவானா? இந்த பையன் வேற,
சாப்பிட வேணாம்.
அதான் அதான் சாப்பிட்டியாண்ணா?
பையன் பசியோடு இருக்கிறானே. நான் சாப்பிட்டேன், அவன் சாப்பிடணும்ல. ம்
காலா ரெடி ஆகிட்டாரு. இனி வேட்டை தானா?
செம்மைதா.
செம்மையாக இது
கருப்பு பிரியாணி ரெடிங்க.
கருப்பு பிரியாணி, கலக்கலான பிரியாணி.
ஒரு வித்தியாசமான செய்முறை பிரியாணி இது முதல் முறையாக செஞ்சுருக்கோம்.
ம்
சாப்பிட்டு பார்ப்போம்.
கறியில் மசாலா இருக்குது. முதல்ல நம்ம கறி தான் சாப்பிடணும்.
கறியெல்லாம் நல்லா வந்திருக்கு.
தம்பி எப்படிடா இருக்கு?
ஆனால் இந்த காலா பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணிண்ணா. நம்ம பிரியாணிலாம் எப்படி நிறைய செஞ்சுருக்கோம், சாப்பிட்ருக்கோம்.
இந்த பிரியாணி வந்து ஒரு முக்கால் வேக்காட்டில் தனியாகவே நல்லா அந்த சோயா சாஸில் நல்லா ரெடி பண்ணி ஒரு கா வேக்காட்டில் வந்து பிரியாணியில் ரெடி பண்ணாங்க. சும்மா வித்தியாசமாக கறியை பாருன்னா நல்லா வெந்திருக்கு. சுவையே வேறு லெவலாக இருக்குண்ணா. எண்ணெயில் அந்த இதில் எல்லாத்தையுமே எண்ணெயிலையும் சோயாவிலையும் வந்துட்டு மசாலா பூரா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குண்ணா. நல்லா இருக்கு பாருங்கள்.
ஐயா, காலா பிரியாணி பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஐயா, எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல ஒரு நான் ரொம்ப நல்ல ஜூஸியான பிரியாணி எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நல்ல ஜூஸியான ஒரு பிரியாணி கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் அந்த சோயா ஊறி சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா கால் வேக்காடு தான் தம்மு. மீதி அந்த தக்காளி நம்ம அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளியோட தித்திப்பு, புளிப்பு, இந்த எலுமிச்சம்பழோட புளிப்பு, நம்ம அரைச்ச மசாலா, அந்த மசாலா நான் சொன்ன மாதிரி தனியாக அந்த பிரியாணி வாசனை கொண்டு வந்துடுச்சு. ஈவன் சொல்ல போனால் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு பிரியாணி வாசனை கொடுத்துருக்குது. நல்லா இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது. இதே மாதிரி செய்முறையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு அட்டகாசமான காலா பிரியாணி வீட்டில் என்ஜாய் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இதில் முக்கியமான ஒரு செய்முறை ஒன்று தான், அந்த மசாலா அடிச்சுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு ரைஸ் சேர்ப்போம். இதில் நம்ம ரைஸை மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அது முடிக்க கொஞ்சம் காத்திருக்கணும். வேறு ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, அது சோயாவை முழுக்க முழுக்க இறக்கி பண்ண ஒரு அட்டகாசமான பிரியாணி.
இந்த நாட்டு சர்க்கரை போட்டது சிறு இனிப்பு, நம்ம பிரியாணிக்கு உண்டான காரம், லைட்டான புளிப்பு, வேறு லெவல் செம்மையாக இருக்குது. சூடாக நாங்கள் சாப்பிட்றோம். அப்படியே சாப்பிட்டு சுட சுட பார்சல் போட்டு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
உங்களுக்கு எப்படி ஐயா இருக்கு?
எல்லாமே நல்ல தரமாக இருக்குது.
ம்,
சிறியவர் முறை பெரியவர் வரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பார்சல் போடலாமா?
வாங்கலாம்.
ஆ போலாம் ரைட். மாஸ்டர், கத்திரிக்காய் தூக்கு பார்சலா?
தாராளமாக பார்சல் போகுது பாருங்கள்.
ஓகே, வேறு லெவல்.
அதுதான் அப்படியே கட்டிட வேண்டியதுதான்.
தயிர் பச்சடி
எப்படி தயிர் பச்சடியில் தயிராக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா?
செம்மையாக இருக்குதுங்கண்ணா.
ஒருத்தர் வெறும் வெங்காயம் மட்டும்தான் போடுவாங்க.
ஐயா பார்சலாக வைங்க ஐயா.
ஆ பார்சல் காளான் பிரியாணி பார்சல்.
ஓகே, காளான் பிரியாணி, ஒரு அவிச்ச முட்டை, சிக்கன் பீஸு அப்படி அள்ளி வைங்க.
ஆமாம், இதோட வாழைப்பழம், தண்ணி பாட்டிலு, வெங்காய பச்சடி,
அவ்வளோதான்.
இன்னைக்கு ஸ்பெஷல் சுவை
பெரிய பெரிய ஜாங்கிரி.
பெரிய பெரிய ஜாங்கிரி.
பெரிய பெரிய ஜாங்கிரி ஒன்று ஒன்று.
என்னங்க ஐயா ஜாங்கிரி போடுறீங்களா?
ஆமாம், ஜாங்கிரி போடுறோம். காலா பிரியாணி முட்டை.
காலா பிரியாணி, அவிச்ச முட்டை போடுங்க.
ஆமாம், ஒன்று ஸ்வீட்டு, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு,
ஸ்வீட்டை, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு, வாழைப்பழம், பூம்பழம், ஒரு தண்ணி பாட்டில்.
பூம்பழம், அவ்வளோதான். அப்படியே கொண்டு போயிட்டு கொடுக்க வேண்டியதுதான்.
ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுப்போம். அம்மா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்ல வந்து கொடுத்துருக்காங்கம்மா.
சரி, கல்யாண சுந்தரம் ஐயா நினைவு நாள். அவங்க குடும்பம் ஜெகஜோதியாக ஜொலிக்கணும், சென்ற இடம் சிறக்கணும், குழந்தை குட்டியெல்லாம் நல்லபடியாக படித்து வேலை உத்தியோகத்துக்கு போகணும். சிங்கப்பூரில் இருக்காங்களா அம்மா?
ஆமாம்பா பாட்டியை தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்க நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், நல்லா வாங்கி திங்கணும். அவர் சொத்த செல்வி ஜெகஜோதியாக இருக்கணும். தென்னா போட்டுக்கிட்டு வரணும், நான் வாங்கி திங்கணும்.
சரி பாட்டி,
நல்லா இருக்கணும்.
சிக்கன் பிரியாணி.
காட்டிய பெருசா.
அம்மா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. அக்கா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
காலா பிரியாணி
சாப்பிடுமா ஐயா? இந்தாங்க ஐயா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா, சாப்பிடுங்க.
கொடுக்குறவங்களுக்கு நல்ல.
தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
காலா பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
பாட்டிமா, இந்தா பாட்டிமா
ஆ சாப்பாடு. பாட்டிமா, பிரியாணி, காலா பிரியாணி சாப்பிட்டுக்குங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குங்க. ஆ, பரவாயில்ல, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களோட நினைவு நாளுக்காக குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும், அவ குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரி பாட்டி, சாப்பிடுங்க. அம்மா, காலா பிரியாணி இருக்குது. தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. காலா பிரியாணி இருக்குண்ணா. தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
அவர் வாழையடி வாழையாக வம்சம் மேலும் மேலும் வளர்ந்து அவர் இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தில் அனைவரும் பெருமீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, சாப்பிடுங்க.
ஓம் நம சிவாய, சிவாய நமகா. ஏழுமலையானுக்கே அரோகரா.
சிக்கன் காலா பிரியாணி.
தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
அவங்க குடும்பம் பெருகணும், இன்னும் வருஷம் வருஷம் இதே போல் செஞ்சு நோய் நொடி இல்லாமல் அவங்க நல்லா இருக்கும்.
சிக்கன் காலா பிரியாணி.
சரி
ஐயா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லா ஐசு முழுக்க நல்லா இருக்கட்டும். மேலும் மேலும் சொல்லுவ வர சொல்லுவாங்களோட நல்லா செய்யட்டும்.
அக்கா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க அக்கா.
நல்லா இருக்கணும், இன்றும் அவங்க பலமோடு இருக்கும். மனக்கவலைகள் விலகி இன்னும் அவங்களுக்கு மன அமைதி சாந்தமெல்லாம் கிடைக்கும். ஆண்டவன் சிவன் அருள் அவங்களுக்கு பலமாக இருக்கும்.
கடவுளே பகவானே, என்னைக்கும் அவங்க நல்லா இருக்கணும். வாழையடி வாழையா அவங்க குடும்பத்தார் என்னுடைய எல்லாமே மீண்டும் லட்சியத்தோட வரும்.
பாட்டி, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அவங்க ஆத்மா என்னைக்கு சாந்தி அடைஞ்சு அவங்க குடும்பம் என்னைக்கு நிலையான சொல்லோட நிறைஞ்ச பாக்கியத்தோட
நல்லா இருக்கும்.
பிள்ளை குட்டி மக்கள் அன்னதானம் கொடுக்குற குடும்பம் செல்வாக்கா இருக்கும். நல்லா இருக்கும். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். மக்கள் மக்கள் நல்லா இருக்கும். பிள்ளை மட்டும் நல்லா இருக்கும். கணபதி நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி நல்லா இருக்கணும், குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும்.
மக்கள் மனசு செல்வாக்கா இருக்கணும் ஐயா. கணபதி விநாயகர் ஐயா, சாப்பாடு கொடுத்தவங்க மக்கள் நல்லா இருக்கணும்.
அக்கா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்து அமிச்ச ஆளுங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா, தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. காலா பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்க குடும்பத்தார் வந்து நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கக்கா.
மொத்த குடும்பம் வாழையடி வாழையா வம்சம் வளர்ந்து மீண்டும் வரும்போது சகல செல்வத்தோட இந்த விநாயகர் வாசலுக்கு அவங்களையும் அழைப்பேன்.
ஐயா தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் பஸ் ஸ்டாண்டில் கஷ்டப்படுற மக்களை பார்த்து தேடி தேடி சிறப்பான மதிய விருந்து கொடுத்துருக்குறோம். அதாவது காலா பிரியாணி, யாரும் செய்யாத பிரியாணி நாங்கள் இன்னைக்கு சூடாக கொண்டு கொடுத்தோம். அவங்களும் பசி நேரத்தில் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா தெய்வ திரு கல்யாண சுந்தரம் அவருடைய நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி லதா, மகன் குமார் சிங்கப்பூர்ல இருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க. ஐயாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்கள் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்க சேனல்ல வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.